சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, அகவிலைப்படி அதிகரிப்பு, வெளியான புதிய உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படியை மத்திய அரசு சமீபத்தில் உயர்த்திய நிலையில் இப்போது ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்களின் கீழ் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் முக்கிய படிகள் உயர்த்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பழைய ஊதிய குழுக்களின் கீழ் உள்ள ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி ஐந்தாவது ஊதிய குழுவின் கீழ் எவ்வளவு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது? மத்திய நிதி அமைச்சகத்தின் உத்தரவின்படி ஐந்தாவது ஊதிய குழுவின்படி பழைய சம்பள விகிதத்தில் சம்பளம் பெறுபவர்களின் அகவிலைப்படி விகிதம் தற்போதுள்ள நானூற்றி அறுபத்தி ஆறு சதவீதத்தில் இருந்து நானூற்றி எழுபத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும். மேலும் ஐந்தாவது ஊதிய குழுவின் பத்து ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முடிவடைந்தது. அதன் பிறகு ஆறாவது சம்பள குழு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் ஜனவரி மாதம் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் டிசம்பர் மாதம் வரை செயல்பட்டது. ஆனாலும் சில அரசு ஊழியர்கள் இன்னும் ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்களின் கீழ்தான் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். அவர்களின் சம்பள அமைப்பு இன்னும் அந்தந்த சம்பள குழுக்களின் விதிமுறைகளையே பின்பற்றுகிறது. ஆறாவது ஊதிய குழுவின் கீழ் எவ்வளவு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது? அதன்படி ஆறாவது ஊதிய குழுவின் படி பழைய சம்பள விகிதம் அல்லது கிரேட் பேயில் சம்பளம் பெறுபவர்களின் அகவிலைப்படி விகிதம் தற்போதுள்ள இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தில் இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுவும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். மேலும் ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்களின் கீழ் யார் யார் வருகிறார்கள்? சில மத்திய அரசு ஊழியர்கள் இன்னும் ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்களின் கீழ் இருப்பதற்கு காரணம் ஏழாவது ஊதிய குழு போன்ற அடுத்தடுத்த ஊதிய குழுக்களின் பரிந்துரைகள் அவர்களின் குறிப்பிட்ட அமைப்புகளுக்கு, குறிப்பாக சில மத்திய தன்னாட்சி அமைப்புகள் அதாவது சிஏபிஎஸ் மற்றும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அதாவது சிபிஎஸ்இஎஸ் பொருந்தவில்லை. இந்த அமைப்புகள் இன்னும் ஐந்தாவது ஊதிய குழுவின் சம்பள விகிதங்கள் மற்றும் படிகளுடன் இணைந்திருக்கும் வெவ்வேறு சம்பள அமைப்புகளை கொண்டுள்ளன. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் உள்ள ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மத்திய அரசு ஒரு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. இதன் மூலம் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்தது. இது ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் கடைசி அகவிலைப்படி உயர்வாகும். ஏழாவது ஊதிய குழுவின் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முடிவடைகிறது. இப்போது ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பு மற்றும் முக்கிய உறுப்பினர்களின் நியமனத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த ஊதிய குழு அமைக்கப்பட்ட பிறகு அதன் அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க குறைந்தபட்சம் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வரை ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த குழுவின் பரிந்துரைகளில் அரசு திருப்தி அடைந்த பிறகு அதன் பரிந்துரைகளை செயல்படுத்துவதாக அறிவிக்கும். அதுவரை ஊழியர்களும் அரசு ஓய்வூதியதாரர்களும் காத்திருக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.